நான் கிளம்புறேன் வாசு. இனியும் இந்த வீட்டில் இருந்தா எனக்கு தான் அசிங்கம். ஸ்ரீரங்கம் போறேன். ஆனா அங்க போயும் உன் சித்தி கேட்கிற கேள்விக்கு என்ன பதில் சொல்லுவேனோ? தனது சூட்கேஸை கொஞ்சம் துணிகளாலும் நிறைய கண்ணீராலும் நிரப்பியவாறே கிளம்பி கொண்டிருந்தாள் பவானி அம்மாள். மாம், don't be stupid. இப்ப என்ன ஆச்சுன்னு நீ வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிற? லேப்டாப்பிலிருந்து விழிகளை அகற்றாமலேயே கேட்டான் வாசு. ஆமாண்டாப்பா, லோகத்துல யாருமே பண்ணாத காரியத்தை என் புள்ளையாண்டா பண்ண போறான் பாருங்கோன்னு போஸ்ட் அடிச்சு ஒட்ட சொல்றியா என்ன? மா, ஒரு பத்து நிமிஷம் இப்படி உக்காரேன் ப்ளீஸ் சொல்லிக்கொண்டே அவளை அருகில் அழைத்திழுத்து அமர வைத்தான். இருபது நொடி மௌனம் அவனால் உடைக்கப்பட்டது. மா, பேசுமா. நான் என்ன பேசணும்னு நினைக்கிற வாசு? போப்பா, அந்த பொண்ணை போய் சந்தோஷமா கல்யாணம் பண்ணிட்டு வா, நான் ஆழத்தி கரைச்சி வச்சு காத்திருக்கேன்னு சொல்லணுமா? நீ தாராளமா எது வேணாலும் பேசலாமா. என்னை திட்டணுமா திட்டு, உன் மனசுல என்னெல்லாம் கேட்கணும்னு தோணுதோ கேளு. ஆனா வீட்டை விட்டு போறேன்னு மட்டும் நிக்காத ப்ளீஸ். வாசு சொல்லுமா. நீ கேட்ட அதே பத்து நிமிஷம் நான் முழுசா பேசிடுறேன். எதுவும் இடைமறிக்காத, நியாயப்படுத்த நினைக்காத. நான் பேசி முடிச்சப்புறம் உன் முடிவு என்னவோ அதை சொன்னா போதும். சரிம்மா. சின்ன வயசுலயே உங்க அப்பா இறந்துட்டதால ஒரு தனி மனுஷியா சுத்தி இருக்கிற சொசைட்டிய சகிச்சுண்டு ரொம்ப கஷ்டப்பட்டு உன்னை வளர்த்தேன்னு எமோஷனல் சுயபுராணம்லாம் நான் பாட மாட்டேன்டா. ஏன்னா உன்னை வளர்க்கறதுல எனக்கு பெருமையும் மகிழ்ச்சியும் தான் நிறைய கிடைச்சது. நீ சுய புத்தி உள்ள பிள்ளை. என்னோட வேதனை அசௌகரியம் எல்லாம் புரிஞ்சுண்டு நீயாவே கஷ்டப்பட்டு நல்லா படிச்ச. என் பையன் எப்பையும் எங்கேயும் முதல்னு என்னை போற இடமெல்லாம் பெருமைப்பட வச்சு அழகு பார்த்தடா. மாம், இதெல்லாம் இப்போ இருடா, இன்னும் நான் முடிக்கல. ம் சொல்லுமா. எம்பிபிஎஸ் படிப்பு, வேலை, நண்பர்கள், வாழ்க்கை தரம்னு உன்னோட எல்லா தேர்வும் முடிவுமே நேர்த்தியானதும் நேர்மையானதுமா மட்டும்தான் இருந்திருக்கு. அந்த நம்பிக்கையை நீ எப்பவோ எனக்கு கொடுத்துருக்க வாசு. அதனால தான் கல்யாணங்கிற அந்த கடைசி விஷயத்திலையும் நீ ரொம்ப தெளிவா இருப்ப. உனக்கு பிடிச்ச மாதிரியும் அதே சமயம் மற்றவங்க என்னை மெச்சுற மாதிரியும் முடிவெடுப்பேன்னு நம்பினேன். ஆனா புரியறதுமா, சுஜாதாவை நான் விவாகம் பண்றதுல நோக்கு இஷ்டம் இல்லை அதானே? மௌனித்தாள். ஏமா அமைதியா இருக்க? சொல்லேன். நோக்கு இஷ்டம் இல்ல அவ மாத்து ஜாதிங்கிறனாலயா? சொல்லுமா. டேய் அசடு, நாம எந்த காலத்துல இருக்கோம்? இன்னுமா ஜாதிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இருக்கும்னு நினைக்கிற? ஏதோ சில பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ஜாதியை வச்சு விளையாடிட்டு இருக்கா, அவ்வளவுதான். நம்ம மாதிரி சாதாரண வாளுக்கு அதெல்லாம் கடந்து வந்தாச்சு வாசு. தவிரவும் ஜாதி இரண்டொழிய வேறில்லைன்னு சொன்ன நம்ம வா பாரதியார வாசிக்கிறவனா. சோ ஜாதி ஒரு பொருட்டே இல்ல வாசு. பின்ன என்னதாம்மா பிரச்சனை?
நீர் கோர்த்து கொண்ட கண்களோடு திரும்பினாள் பவானி அம்மாள். மா, என்ன இது? அதிர்ந்து போனான் வாசு. ஒண்ணுமில்லடா, நேத்தி சாயங்காலம் மனசு சரியில்லைன்னு நம்ம வரது மாமா வீடு வரைக்கும் போயிருந்தேன். கடங்கார மூஞ்சே சரியில்லை, மண்ணியும் முகம் கொடுத்து பேசல. எனக்கே ஒரு மாதிரி சங்கடமா இருந்தது. சரின்னு கிளம்புறச்சே இந்த சீனு பையன் வந்தான். என்ன சொன்னான் தெரியுமா? சொல்லுமா. என்னத்த வாசுக்கு இவ்வளவு சோம்பேறித்தனமா? கல்யாணம் பண்ணி தாம்பத்தியம் முடிச்சு ஒரு பிள்ளைய பெத்துக்க கஷ்டமா இருக்கா என்ன? போயும் போயும் ஒரு ஏழு மாச கர்ப்பஸ்திரியை கல்யாணம் பண்ணிக்க போறானாமே, அதுவும் அடுத்தவன் ஆம்படையால. வளகாப்பும் முகூர்த்தமும் ஒரே மேடையிலையா இல்ல தனித்தனியாவான்னு அவ்வளவு ஸ்பஷ்டமா எல்லார் முன்னாடியும் கேக்குறான்டா. நான் என்ன சொல்ல முடியும் சொல்லு வாசு. அம்மா, சீனுலாம் ஒரு மனுஷன்னு மதிச்சு அவன் சொன்னதுக்கா உனக்குள்ள இவ்வளவு குழப்பம்? சீனு ஒருத்த மட்டும் இல்ல வாசு, நாளைக்கு உன் சித்தி வீட்டுக்கு போறச்சே அவளும் இதே கேள்வியை கேட்க மாட்டான்னு என்ன நிச்சயம்? சுத்தி இருக்கிறவாளை பாக்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்குடா, சிரித்து கொண்டே சொன்னான் வாசு. மா, உன்னோட சூழ்நிலை எனக்கு நல்லாவே புரியறது. ஆனா சீனுவோ சித்தியோ இல்ல மத்தவாளோ என்னோட வாழ்க்கைய முடிவு பண்ண முடியாது, கூடவும் கூடாது. அவாள்லாம் விமர்சனம் பண்றதையோ இல்ல பண்ண போறதையோ நினைச்சு நீ மனசை போட்டு குழப்பிக்காத. இன்னைக்கு அடுத்த வாழ வாய்க்கு வந்தபடி விமர்சனம் பண்றதுங்கிறது ஒரு பொது வியாதி மாதிரி. விலகித்தான் போகணுமே தவிர மருந்து கொடுக்கவோ எடுக்கவோ நினைச்சா நாம தான் முட்டாளாவோம். நீ தானே சொன்ன நாம எந்த காலத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம்னு, அதுல இதையும் சேர்த்துக்கையேன். இருந்தாலும் வாசு, ஷ், மத்தவாளை விடுமா, அதை நான் கண்டுக்கிறதா இல்ல. ஆனா நீ நல்லது சொன்னாலும் கெட்டது சொன்னாலும் அது எனக்கு ஆயிரம் மடங்குமா. நீ சொல்லு, உனக்கு பிடிக்கல ஏத்துக்க முடியலன்னு, அதுக்கு நான் விளக்கம் கொடுக்க தயார். டேய் அபிஷ்டு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உன் விருப்பமும் தேர்வும் எப்பவும் நேர்மையானதா தான் இருக்கும்னு. நீ சுஜாதாவை ஏன் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு நான் ஏதாச்சும் கேட்டனா? ஏதோ மத்தவா என்ன சொல்லுவாளோன்னு சின்ன மனக்லேஷம், கலங்கி போயிட்டேன். மற்றபடி எல்லாமே உன் சுய விருப்பம்தான் வாசு, நான் எதுலையும் குறுக்க நிற்க மாட்டேன். அப்புறம் என்னம்மா, பேசாம போய் உன் வேலையை பாரேன். அப்படி இல்லை வாசு, ஒரு அம்மாவா நான் உன் விருப்பத்துக்கு குறுக்க நிக்கல. ஆனா ஒரு சராசரி மாமியாரா மருமகள் பத்தின சில கற்பனைகள் எல்லாம் பொண்ணுங்களுக்கும் இருக்கும். எனக்குள்ள இருக்க அந்த பழைய மனசித்தனம் விலகி சகஜமா என்ன ஆசுவாசப்படுத்திக்க கொஞ்சம் அவகாசம் கொடேன் ப்ளீஸ். அது வரைக்கும் கொஞ்ச நாள் விலகி இருக்கேன். மற்றபடி எல்லாமே உன் விருப்பம்தான் வாசு, ப்ளீஸ். இந்த ஒரு விஷயம் மட்டும் எனக்காக, அம்மாவுக்காக. மா, என்ன இது? உன்னை எனக்கு புரிஞ்சுக்க தெரியுமா? எனக்கும் தெரியும் இது சட்டுன்னு நீ மனசார ஏத்துக்கிற விஷயம் இல்லேன்னு. இப்போ உனக்கு என்ன, ஸ்ரீரங்கம் போகணும் அதானே? தாராளமா போயிட்டு வா, எப்ப தோணுதோ அப்ப வந்தா போதும். ம், thanks Vasu. என்ன ஒரே ஒரு வித்தியாசம், அடுத்த வாரம் உன் மருமகளுக்கு ஆழத்தி கரைச்சு கூப்பிட நீ இங்க இல்லைனாலும் நீ திரும்ப வர்றச்ச மாமியாருக்கு ஆழத்தி கரைச்சு வரவேற்க அவ இங்க இருப்பா. சிரித்து கொண்டே எழுந்தான் வாசு. சீ படவா, உனக்கு எப்பவுமே எல்லாமே விளையாட்டு தான்டா.
சிரித்தான். சரி அது இருக்கட்டும், மழை வர்ற மாதிரி இருக்கேம்மா, கொஞ்சம் பொறுமையாவே கிளம்பேன். கண்ணா, மழைக்கு நாம வேணா நிக்கலாம், ராக்ஃபோர்ட் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் நிக்காதே. ஹம், எப்படியோ இங்கிருந்து கிளம்பணும், பிடிவாத காரிமா நீ. சரி இரு, நான் ஸ்டேஷன் வரைக்கும் வந்து டிராப் பண்றேன். ஆனா கிளம்புறதுக்கு முன்னாடி நெய் தோசை வார்த்து கார சட்னி வச்சு கொடுத்துட்டு போமா, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். மெலிதாக சிரித்தாள் அம்மா. ரயில்வே ஸ்டேஷன் போகிற வரை மழையின் தூவான இரைச்சலோடு சேர்த்து பவானி அம்மாளின் சிறு சிறு சலன புலம்பல்களையும் கேட்கத்தான் வேண்டியிருந்தது வாசுவுக்கு. ஆயினும் அமைதியை விட ஆகச் சிறந்த பதில் எதுவும் இல்லை அவனிடம். அவனது தேவையெல்லாம் தன் முடிவு அம்மாவின் கம்ஃபோர்ட் ஜோனுக்குள் இருக்க வேண்டும் என்பதே. அம்மாவின் அறிவுரைச்சலை ஸ்டேஷனிலேயே விட்டுவிட்டு மழையின் பேரிரைச்சலை தன்னோடு இழுத்து திரும்பி வருகையில் வாசுவின் கார் முன்னால் நகர அவனது நினைவுகளோ கொஞ்சம் பின்னகர்ந்தது. ஆறு மாதம் முன்பு வாசுவின் ஹாஸ்பிட்டலில், சிஸ்டர், இது trigeminal neurology case, doctor Radhika கிட்ட போக வேண்டிய ஃபைல் ஏன் டேபிள்ல எப்படி வந்தது? வாசு நர்ஸிடம் இறைந்து கொண்டிருந்த போதே அவனது செல்போனும் சேர்ந்து இறைய ஆரம்பித்தது. ஹலோ அம்மா, சொல்லுமா. வாசு, வேலை நேரத்துல ஃபோன் பண்ணதுக்கு சாரி. ஸோ விஷயத்துக்கு நேரா வந்துடுறேன். நம்ம ராகவ மாமா ஒரு பொண்ணு சொல்லியிருந்தார் நேத்திக்கு, நல்ல குடும்பம், பொண்ணு மகாலட்சுமியாட்டம் இருப்பா. அப்புறம் அம்மா அம்மா இருமா, வேலையா இருக்கேன்னு தெரிஞ்சு சாரி கேட்டுண்டே இப்போ இதெல்லாம் பேசணுமா? சாவகாசமா வீட்டில் வந்து பேசிக்கலாமே. அடே கிராதகா, நேக்கு தெரியாதா நீ ரொம்ப பிஸி டாக்டர்னு? பொண்ணு அங்க பக்கத்துல தான் சைனர்ஜில வேலை பார்க்கறாளாம், நீ போய் பார்க்க தேவையில்ல, அஞ்சு மணிக்கு அவளே வந்து உன்னை பாப்பா. கொஞ்சம் முகத்தை எல்லாம் அலம்பிண்டு ஃப்ரெஷ்ஷா இருடா கண்ணா. மா மா வாசு ஆரம்பிப்பதற்குள் போனை வைத்திருந்தாள் அவள். அம்மாக்களின் உலகம் என்பது வேறு, அதில் பிள்ளைகளுக்கு காலா காலத்தில் எல்லாம் சரியாய் நடக்க வேண்டும் என்பதை தவிர வேறெதுவும் ஓடுவதில்லை. அதுவும் வாசு தந்தையற்ற பிள்ளை என்பதால் பவானி அம்மாளுக்கு அவன் மட்டுமே உலகம். அவன் மீதான அவளின் செல்லம் அணைகளற்ற வெள்ளம். வாசுவும் அப்படியே தனது எம் எஸ் சைக்காலஜி அறிவிற்கு தந்த புகழையும் தனித்தமிழ் எழுத்துக்களின் மூலம் கொண்டிருந்த இலக்கிய ஆர்வத்தையும் சமூக பொறுப்போடு இலவச மருத்துவ முகாம்களையும் தூக்கி சுமந்து திரியவே நேரம் பத்தாதிருக்கையில் தன்னை தேடி வந்த தேவதைகளை கூட அவன் தட்டி கழித்திட காரணம் சிம்பிள், நேரமின்மை. அந்த பொறுப்பையும் அம்மாவிடம் தள்ளிவிட்டு அழகாய் நகர்ந்து விட்டான். ஐந்து மணி. ஐசியூ எமர்ஜென்சியில் இருந்தவனிடம் நர்ஸ் வந்துரைத்தாள். சார், உங்களை தேடி ஒரு பொண்ணு வந்திருக்காங்க, ஐசியூ காரிடோர் கேபின்ல உட்கார வச்சிருக்கேன். ஓ my goodness, மறந்தே போச்சே, அம்மா சொன்ன அந்த பொண்ணு. மறதிக்கான தனது நியூரான் நரம்புகளை திட்டிக்கொண்டே ஓடியவன் மூடியிருந்த ஐசியூ கதவின் கண்ணாடி விஷன் பேனலில் வெளியே கண்டதெல்லாம் ஒரு தேவதையை, அவன் மனம் பறித்து வைத்திருந்த தேவதையை.
மெலிதான சிஃபான் புடவையில் அணங்களின் அழகான மேடு பள்ளங்களை அடக்கி வைத்த நாணத்தோடு அமர்ந்திருந்தாள் அவள். நேர்முகம், அதன் கீழ் சீர்கழுத்து, அதன் கீழ் கூர் மூக்கு. ச்சே, இந்த வர்ணனை எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கோ வாசு என்று ஒரு கணம் நிதானித்தவனுக்கு உயிரோடு போராடும் இவர்களைப் போல் என் உணர்வோடு போராட உட்கார்ந்திருக்கிறாயோ என்று இன்ஸ்டன்ட் கவிதை தோன்றினாலும் அதை வெளிக்காட்டாது முதன்முறையாக முகம் கழுவி நின்றான். நீரால் அல்ல, அவள் நினைவாள். எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் மிரட்சியோடு எழ முயன்றாள் அவள். இல்ல பரவாயில்ல, முதல்ல உட்காருங்க ப்ளீஸ். அவள் நின்றால் அவனுக்கு வலிக்கும் என்பதை உணர்ந்தான். முதல் காதல் effect. Doctor Vasu, yes it's me. அது வடிவேலு பாணியில் மாறியதில் அதீதத்துக்கு வெட்கப்பட்டான். அவனது கேபினுக்கு மாறினார்கள். அறையெங்கும் வெண்மை பரவிய மருந்து நெடி, காட்டன் ரோல், சில மருத்துவ புத்தகங்கள் என அன்றாடம் அவன் அமரும் கேபின் தான் அன்று அவ்வளவு அழகாக மாறியதாய் உணர்ந்தான். காரணம் அவள். டாக்டர், யார் பேச்சை தொடங்குவதென்ற தவிப்பை உடைப்பது போல அவளே பேசத் தொடங்கினாள். நோ ஃபார்மாலிட்டிஸ் ப்ளீஸ், நீங்க என்ன வாசுன்னே கூப்பிடலாம். ம், உங்க பேர் தெரிஞ்சுக்கலாமா? நான் சுஜாதா. ஓ வெரி நைஸ், என்னோட ஆதர்ச எழுத்தாளர் சுஜாதா தான். நாணம், சோகம், அசதி, அழகு என்று பிரித்தறிய முடியாத மோனலிசா போல் அவள் தலை கவிழ்ந்திருந்தாள். பெரும் மௌனம். உங்களை எனக்கு ரொம்ப என்று அவன் முடிப்பதற்கு முன்பாகவே சுஜாதா இடைமறித்தாள். தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை சார், ஆனா உங்களை எனக்கு நல்லாவே தெரியும். இந்த சார் வேண்டாமே, வாசு அழகான பேர் தானே. இருக்கட்டும் சார், அது மரியாதையால தானே வர்றது. ஒரு டாக்டரா நீங்க எனக்கு பரிச்சயம் இல்லை, ஆனா ஒரு அற்புதமான எழுத்தாளரா உங்களை எப்பவும் தொடர்ந்து வாசிச்சுக்கிட்டே இருக்கேன். ஓ thanks Sujatha. பெருமித நாணத்தோடு தெரித்து வந்து விழுந்தது அந்த வார்த்தைகள். நான் உங்களை பார்க்க வந்தது தெரியும் சுஜாதா, ஆனா எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு ஒரு சின்ன தயக்கம். ஆம் ஐ ரைட்? ஆமா என்று ஆமோதித்தவள் சிறியதொரு இடைவெளியில் கேட்டாள். மிஸ்டர் ரவீந்திரன் உங்க பேஷண்ட் தானே? எந்த ரவீந்திரன்? ஓ எஸ், அந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர் தானே? Very nice guy, gentleman, but unfortunately a victim of S T D disease, class B. ஆமா, அவரை பத்தி நீங்க ஏன் கேட்கணும்? He is my husband. நான் சுஜாதா ரவீந்திரன். வாசு அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றிருந்தான். படக்கென வாசுவின் நினைவுகள் கலைந்துவிட வீடும் சுயநினைவும் வந்ததறிந்து பிரேக்கிட்டான். போர்டிகோவில் சாரல் மழையில் நனைந்த உடையோடு ஓர் பெண்ணுருவம். இந்த நேரத்தில் யாராயிருக்கும்? மழைச்சாரலின் உபயத்தில் உடலோடு ஒட்டியிருந்த உடையோடு நின்றிருந்தவளை காரின் ஹெட்லைட் வெளிச்சம் காட்டி கொடுத்தது. டாக்டர் ராதிகா. அவசரமாய் இறங்கியபடியே கேட்டான் வாசு. ராதிகா, இந்த டைம்ல இங்க என்ன பண்றீங்க? அதுவும் இப்படி கொட்டுற மழையில நனைஞ்சுண்டு?
உங்ககிட்ட பேசணும் வாசு. குளிரிலும் மழையிலும் நனைந்து நடுங்கிய கோழி குஞ்சாய் பிசறினாள் ராதிகா. முதல்ல வீட்டுக்குள்ள வாங்க நீங்க என்றபடியே அவளை உள்ளிழுத்தான். டவல்? எஸ் வாசு. அதுக்கு முன்ன இப்படி தொப்பலா நிக்காதே, ப்ளீஸ் சேஞ்ச் your dress. அந்த ரூம்ல அம்மாவோட சேலை இருக்கும், சிரமமா இருக்கும்னா என்னோட ஓவர் கோட் எடுத்துக்கோங்க. Be comfortable please. பத்து நிமிடங்கள் செலவாகி இருந்தது. அவன் காஃபி போடவும் அவள் உடை மாற்றவும் நிதானித்தார்கள். சொல்லுங்க ராதிகா, எதுக்கு இந்த திடீர் விஜயம்? சொன்னனே வாசு, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு. கம்மான் ராதிகா, அதுக்கு இதுவா நேரம்? ஹாஸ்பிட்டல்லையே பேசியிருக்கலாமே. இப்படி நடு ராத்திரியில, அதுவும் கொட்டுற மழையில. இல்லைன்னா நாளைக்கு பாக்குறச்ச பேசலாமே, எதுக்கு அவ்வளவு அவசரமா? தெரியும் வாசு, ஆனா நாளைக்கு காலையில நான் இங்க இருக்க மாட்டேன், கொல்கத்தா கிளம்புறேன் ஒரேடியா. இன் அதர் what, நான் வேலையை விட்டுட்டு போறேன் வாசு. வாட்? என்ன உளறீங்க ராதிகா? என்ன முடிவு இது? உங்களை மாதிரி அழகான, அன்பான, திறமையான, ப்ளீஸ் சடப் வாசு, போதும், அது முடிஞ்சு போன விஷயம். இப்போ நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க ப்ளீஸ். உறைந்தான். அவள் தொடர்ந்தாள். உங்களுக்கு கல்யாணமா? எஸ் எஸ் ராது, பட் அதுக்கும் நீங்க கிளம்புறதுக்கும் I love you. அவன் முடிப்பதற்கு முன்பே படார் என்று உடைத்தாள் அவள். என்ன சொல்றீங்க Radhika? I love you Vasu, I love you, I love you madly my man, I love you. உன்னை காதலிக்கிறேன்டா. கிட்டத்தட்ட ஒவ்வொரு I love யூவிலும் உடைந்து போய் விசும்பி கீழே மண்டியிட தொடங்கியிருந்தாள். அதுவும் அந்த இறுதி அழுகை. அந்த நொடியில் கல் கூட காதலித்திருக்கும் அவளை. வாசுவுக்கு வார்த்தை வரவில்லை. அவளை தேற்றக்கூட தெரியாது, விக்கித்து நிற்க மட்டுமே தெரிந்திருந்தது அவனுக்கு. இருந்தும் இரண்டு முழு நிமிடங்களின் பெரும் அமைதியை கரைத்து தானே நிதானித்து எழுந்தாள் அவள். I'm sorry Vasu, நான் கொஞ்சம் பேசிக்கட்டுமா? ம். இது திடீர் காதல் இல்ல வாசு, அஞ்சு வருஷமா உங்களை நான் லவ் பண்றேன். வெட்கமோ பெண்ணியல்போ தயக்கமோ இல்லை நீங்க மறுத்துடுவீங்கன்ற பயமோ ஒவ்வொரு முறையும் உங்ககிட்ட சொல்ல முயற்சி பண்ணி தோத்து தான் போயிருக்கேனா. நீங்க ஒரு ஃப்ளோர்லையும் நான் ஒரு ஃப்ளோர்லையும் இருக்கிறதால அடிக்கடி பார்த்துக்கிறதுக்கான வாய்ப்பும் கூட இல்லை. என் ஃபைலை உங்க கேபின்ல மாத்தி வச்சு உங்க கை தழுவி வந்ததை நான் தழுவி கிறுக்குத்தனமா சிரிச்சிருக்கேன். தமிழ் படிக்க ஆரம்பிச்சாலே தூங்கி வழியிறனா நீங்க எழுதின இலக்கிய புத்தகத்தை கட்டி அணைச்சு தூங்கி இருக்கேன். ஆனா என் வெக்கமும் பயமுமே இன்னைக்கு என் காதலை அழிச்சிருச்சு வாசு, அழிச்சிருச்சு. மீண்டும் ஒரு பேரழுகை. மீண்டும் தொடர்ந்தாள். நீங்க எவ்வளோ ஒரு சாதாரண பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறதா இருந்தா நிச்சயமா வந்து தடுத்திருப்பேன். ஆனா உங்க முடிவு அந்த பொண்ணுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. யாருமே எடுக்க முடியாத முடிவு இது. இவ்வளோ நாள் அடக்கி வச்சிருந்த என் காதலெல்லாம் நூறு மடங்காகி இனியும் சொல்லலைன்னா செத்துருவடி நீனு உந்தி விட்ட முடிவு. அதுக்கு பரிசா என்னையே எடுத்துக்கோங்கன்னு இப்ப சொல்ல வச்ச முடிவு. சொல்லிக்கொண்டே சற்றும் எதிர்பாராது தன்மேல் போர்த்தி இருந்த ஓவர் கோட்டை விலக்கி வெறும் உள்ளாடையோடு அவனை இழுத்தணைத்தாள் ராதிகா.
நாம அஞ்சு வருஷமா பார்த்த குடும்ப பொண்ணா இப்போ இப்படி நம்ம முன்னாடி நிக்கிறான்னு என் மேல உங்களுக்கு கண்டிப்பா கோபமோ எரிச்சலோ வரலாம். நான் உண்மைய புரிஞ்சவ வாசு. இதுக்கப்புறம் நீங்க என்னோட வாசு இல்ல அப்படிங்கிற உண்மைய இனி நான் காலமெல்லாம் சுமக்கிறதுக்கு முன்னாடி குறைஞ்சபட்சம் இந்த ஒரு ராத்திரியாவது உங்களை சுமக்க விரும்புறேன். தப்பு தான், ஆனா வித் ஆல் my consciousness இந்த தப்பை நான் விரும்புறேன். அண்ட் I swear, நிச்சயமா நான் இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்க போறதில்ல. அதுல எனக்கு ஆர்வமும் இல்லை. And now please take me Vasu. அவளது அணைப்பில் கடுகளவும் காமத்தை உணராத வாசு அவளை தள்ளியும் விடாது தடவியும் கொடாது வெகு நிதானமாய் அவளிடமிருந்து பிரிந்தான். அவளோ தீரா காதலின் ஏக்க பெருமூச்சில் ஏறி இறங்கும் பிராவோடு அத்தனை அழகாய் கெஞ்சினாள். நான் வேண்டாமா வாசு? உட்கார் ராதிகா, ப்ளீஸ். அவள் அமரவில்லை, ஆனால் அமைதியானாள். ராதிகா ரிலாக்ஸ். நீ சொன்ன விதம் தப்பா இருக்கலாம், ஆனா நீ சொன்னதுல உண்மை இருக்கிறத மட்டும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒருவேளை நீ சுஜாதாவை கல்யாணம் பண்ணிக்கோ, ஆனா என்னை வச்சுக்கோன்னு சொல்லி இருந்தா உன்னை அசிங்கமா நினைச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா நீ இப்போ வெளிப்படுத்தினதெல்லாம் அஞ்சு வருஷமா எனக்கே தெரியாம என் மேல நீ வச்சிருந்த உரிமைய கண்டிப்பா அதை நான் தப்பா நினைக்கவே மாட்டேன். ஆனா காதல் ரொம்ப விசித்திரமானது ராதிகா. வெறும் அஞ்சு நிமிஷம் அவளை மனசுல சுமந்தனா அவளோட சேர்றதும், அஞ்சு வருஷமா என்ன சுமந்த நீ இப்படி தனியா நிக்கிறதும் அந்த விசித்திரத்துல ஒண்ணு. அவளை கல்யாணம் பண்றதால நான் ரொம்ப பெரிய தியாகியோ இல்ல நல்லவனோ ஆயிட மாட்டேன். எனக்கு உண்மையாவே அவளை பிடிச்சிருந்தது ராதிகா. நீ என்ன லவ் பண்ண மாதிரி நான் அவளை லவ் பண்ணேன். நமக்குள்ள இருக்கிற பெரிய வித்தியாசமே லவ் பண்ணுனதுல நீ சீனியர் தான், ஆனா அதை வெளிப்படுத்தினதுல நான் சீனியர். அங்கதான் நீ பின்வாங்கிட்ட. ஆனாலும் உன்னை யாருக்கு தான் பிடிக்காது ராதிகா. அழகு, அறிவு, அந்தஸ்து எல்லாமே நோக்குண்டு. ஒருவேளை நான் அவளை பார்க்கறதுக்கு முன்னாடியே நீ சொல்லியிருந்தா நாம இப்படி இந்த நேரத்துல பேசிட்டு இருப்போமான்னு கூட தெரியாது. உனக்கும் இது புரியும் ராதி. ஏன்னா எல்லாத்தையும் ரொம்ப ஆழமா யோசிச்சு முடிவெடுக்கிற பக்குவப்பட்ட மனசு உன்னுது. உன் காதலை ஸ்ட்ராங்கா சொன்ன அதே நேரத்துல அவளுக்காக புரிஞ்சு பறிஞ்சு பேசின ரொம்ப யதார்த்தமா விலகி போகவும் நினைக்கிற பாரு. That's Radhika. புரியுது Vasu, I know it well. என் உடம்போட சேர்த்து என்னோட ஏமாற்றம், ஆதங்கம், கோபம், காதல் இப்படி எல்லாத்தையும் உன்கிட்ட கொட்டிடணும்னு தான் நான் வந்தேன். எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு உடம்ப மட்டும் அப்படியே திருப்பி கொடுக்குற பாரு, அதான்டா நீ. இன்னைக்கு விடியறச்ச நானும் ஒரு புது மனுஷியா விடிவேன். I keep my words Vasu. ஆனா ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட் ப்ளீஸ். சொல்லு ராதிகா. நமக்குள்ளான முதலும் கடைசியுமான இந்த ராத்திரி முழுக்க உன்னோட மடியில தலை சாய்ச்சிட்டு தூங்கவா? மனசுலதான் எனக்கு இடம் இல்ல, அட்லீஸ்ட் மடியிலையாவது, அதுவும் ஒரே ஒரு ராத்திரி ப்ளீஸ். கெஞ்சிய போது அவள் கண்களில் தெரிந்ததெல்லாம் தீரா காதலின் ஏக்கம். அவள் காதலோடு சேர்த்து அவளும் சிறிது நேரத்தில் உறங்கி போக மெதுவாய் அவளை மடியிலிருந்து விடுவித்து பால்கனி வந்து நின்றான். I'm sorry Sujatha, I'm sorry. இரண்டு வாரம் கழிந்து விட்டது. வாசுவின் வீடு அதே பால்கனியில் வந்து நின்றான். மென்குளிரில் வெண்ணில ஒளி தன் முகத்தில் அறைய வான் நோக்கி கண் மூடினான். I'm sorry Sujatha, என் அம்மா அனுப்பி வச்ச பொண்ணு நீதான்னு நினைச்சு உன்னை ரசிக்கவோ விரும்பவோ இல்லைனா முதல் பார்வையிலேயே உன்னை என் மனைவியா ஆராதிச்சேன். ஆனா நீ என் பேஷண்டோட புது மனைவின்னு சொன்னதையோ, ரவீந்திரன் உன்கிட்ட இந்த நோய் இருக்கிறத மறைச்சு ஏமாத்தி கல்யாணம் பண்ணி ஒரே மாசத்திலேயே கருவையும் கொடுத்துட்டான்னு என்கிட்ட சொன்னதையோ முழுக்க முழுக்க ஒரு யதார்த்தவாதியா பார்க்க நினைச்சாலும் உள்ளுக்குள்ள ரொம்பவே உடைஞ்சு போனேன். அதை தாங்கிக்க முடியல. அதை விடவும் பெரிய வலி, உனக்கு அந்த நோய் இருக்கான்னு நீ செக் பண்ண சொன்னப்போ ஒரு டாக்டரா தான் என் கடமையை செய்ய நினைச்சேன். ஆனா கருவை சுமக்கிற உன் வயிறெல்லாம் சிகரெட் சூட்டு தழும்பு, பிறப்புறுப்பெல்லாம் அந்த சைக்கோ சூடு வச்ச மெழுகுவத்தி தடம், அதுவும் அதுக்குள்ள அதே சூடான மெழுகுவத்திய விட்டு அவ ரசிப்பான்னு தெரிஞ்சதும். அறைக்குள் சுஜாதா இருமுகிற சத்தம். மெல்ல கண்களை திறந்து அறைக்குள் ஓடினான். சுஜாதா, என்னமாச்சு? குமட்டலா இருக்கா? தெரியலங்க, தாகமா இருக்கு. முன்னையே சொல்லியிருக்கலாம்லடா. சரி கொஞ்சம் பொறுத்துக்கோ, வார்ம் வாட்டர் எடுத்துட்டு வரேன், டெம்பரேச்சர் வேற சரியில்லை. கொடுத்தான். குடித்தாள். வாசு சொல்லுமா, நீங்க என்னோட தெய்வம். அவள் கண்களில் கண்ணீர் முட்டி நின்றது. இப்போ நீ என் மனைவி, அப்போ நீ தெய்வ பொண்டாட்டியா? சொல்லிவிட்டு பலமாய் சிரித்தான். விளையாடாதீங்க வாசு, ஏழு மாச விதவை கர்ப்பிணிய விவாகம் பண்றதுக்கு பெரிய மனசுள்ள மனுஷனா இருந்தா மட்டும் போதாது, அது தெய்வமா இருந்தா மட்டும்தான் சாத்தியம். நோயால இருந்த ரவீந்திரன் ஊருக்கு நல்லவனாவும் உள்ளுக்குள்ள சைக்கோவாவும் இருந்த ரகசியத்தை யாருக்கும் சொல்லாம எனக்குள்ள இருந்த காயத்தை கொஞ்சம் கொஞ்சமா ஆத்தி என்னை ஒரு புது மனுஷியாவும் மாத்தி கல்யாணமும் பண்ணிக்கிட்டீங்களே. ஒரு கணவனா நீங்க காட்டுற அன்பும் பணிவிடையும் அடுத்த பிறவியிலேயாவது முழு கற்போட வந்து உங்களை நான் தாங்கிக்கணும் வாசு. ஷ், இப்படியெல்லாம் எமோஷனல் ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல வாசு. சொல்றேன்ல சுஜாதா, பேசாம தூங்குமா. இந்த கற்பு, புனித பிறப்புறுப்பு, அடுத்தவ மனைவியா இருந்தோமேன்ற சங்கோச்சம் இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நிம்மதியா தூங்கு. உனக்கும் உன் வயித்துல இருக்கிற நம்ம குழந்தைக்கும் இப்போதைய தேவை மனசாலும் உடம்பாலும் நிறைய ஓய்வு. மத்தபடி உன்னை பார்த்துக்க நான் இருக்கேன்டா. இருந்தாலும் வாசு, கல்யாணம் ஆகியும் எந்த சுகமும் உங்களுக்கு கொடுக்க முடியாம சிரித்தான். இப்போ என்னாச்சு? டெலிவரிக்கு அப்புறமா கொடுத்துட்டா போச்சு. இப்போதைக்கு வேணும்னா ஒரே ஒரு முத்தம் கூட, முதல் தடவையா. ம் வாங்க. புன்னகைத்து அழைத்தாள். அவன் நெருங்குகையில் ஹா என்னடா ஆச்சு? இல்லைங்க, அடிப்பாதம் திடீர்னு வலிக்கிறது, முடியலங்க. பயப்படாதம்மா, இது டீப் வெயின் த்ரோம்போசிஸ், மாசமா இருக்கிறச்ச வர்ற பாதக்கட்டு வலி. வெந்நீர் ஒத்தடம் கொடுத்தா சரியாகிடும். இரு, எடுத்துட்டு வரேன். அரை நிமிடத்தில் வெந்நீரோடு திரும்பினான். பாதத்தை லேசா தூக்கி என் மடி மேல வைமா. அவன் அன்பிற்கு அவள் அடிபணிந்தாள். முதன் முறையாய் தன் கைகளால் அவள் பாதம் தொடுகிறான் வாசு. அவள் கணவனை கொஞ்சம் கொஞ்சமாய் தன் சிகிச்சையால் ஸ்லோ பாய்சன் கொடுத்து கொலை செய்த அதே கைகளால் அவள் பாதம் தொட்டு மன்னிப்பு கேட்பது போல. The cold blood murderer Vasu.